Hi, hello everyone, good morning and எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஹாப்பி சாட்டர்டே. எல்லாரும் சனிக்கிழமை ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் ஆஸ் யூஷுவல் வேலை கிளம்பிங்க. இன்றைக்கி சென்னையில் செம்ம மழை, ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க. ஸோ வெளியில் போகிறவங்க ரொம்ப ப்ரிகாஷனாக போங்க, கொடையோ ரெயின் கோட்டோ எடுத்துகிட்டு போங்க. குழந்தைங்களை ஒரு வேளை ஸ்கூலுக்குலாம் அனுப்புறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அனுப்புங்க. எங்கேயாவது தண்ணி தேங்கி இருந்தால் அந்த இடங்கள்லாம் கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ ஒரு சிலர் நேற்று என்ன நடந்ததுன்னு கேட்டீங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஓகேங்களா? இதில் எல்லா அர்த்தங்களும் புரிஞ்சிருக்கும், முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இனிமே அதை பற்றி பேச வேண்டாம். பட் என்னன்னா எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். நம்ம ஒரு யூடியூப்ல போய் ஒருத்தர் ஒரு வீடியோ பார்க்குறோமா, அந்த வீடியோவை ஒரு ஒரு என்ன சொல்ல, ஜஸ்ட் ஒரு ஒரு பார்வையாளராக மட்டும் பாருங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தவறான கருத்துக்களை அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள தவறான போக்குக்கு நீங்கள் வழிகாட்டாதீங்க. கமாண்டர்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் குற்றப்படுத்தணுன்றதுக்காக ஒருத்தரை நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக மறுபடியும் மறுபடியும் பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக, இல்லை என்னை ஒரு தரக்குறைவாக பேசுகிறாங்க, இவங்க முன்னாடி நான் பெரிய ஆளாக காட்டணுன்றதுக்காக அவங்க தேவையில்லாத ரிஸ்க்குகளை எடுத்து, இல்லை தேவையில்லாதவங்களை பேசி ஏதோ சம்திங் ஒரு ஹைப்புக்காக அவங்க ஏதோ பண்ணலாம். அதனால நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது அவங்களும் அவங்க குடும்பமும், அவங்க பேசுனது யாரோ அவங்களும் அவங்க குடும்பமும், பார்க்குற பார்வையாளர்களுக்கு ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல கமெண்டர்ஸாக இருந்து நல்ல அட்வைஸ் சொல்லுங்க, எனக்காக இருக்கட்டும் யாருக்காகவும் இருக்கட்டும். ஆனால் தவறான வழியில கொண்டு போகாதீங்க. சோஷியல் மீடியா இது பப்ளிக் பிளாட்ஃபார்ம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம்ன்றது ரொம்ப தவறு. கண்டிப்பாக அதுக்கு நடவடிக்கை உண்டு, அதெல்லாம் இல்லாமல் இல்லவே இல்லை, சரிங்களா? நடவடிக்கை எடுக்கும்பொழுது கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக நடவடிக்கை வரும். ஒரு சிறை தண்டனையோ இல்லை ஒரு சில விஷயங்களோ ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. போய் ஒரு சிறைக்குள்ளே போனாதான் அதோடைய வழி தெரியும். நாளைக்கு அதை விட்டு வெளியே வரும்பொழுது எவ்வளோ பெயில் எடுக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நம்ம அதெல்லாம் யோசிக்கணும். ஸோ எப்போனாலும் சரி, யார் எல்லா யூடியூபர்ஸும் சொல்கிறேன், யார் நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு நியாயமான முறையில் பதில் அடிச்சிருங்க. இல்லையா அதில் ஆப்ஷன் இருக்குது, just block or ignore or hide your channel. ஓகேங்களா? அழகாக சேனல்லேருந்து அவங்கள ஹைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், அந்த மாதிரி ஒரு கேரக்டரே நமக்கு வராது. புரியுதுங்களா? அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் யாரும் யாரையும் நம்பி நம்பர் கொடுக்காதீங்க. புரியுதுங்களா? யாருன்னே நமக்கு தெரியாது, அவங்கக்கிட்ட நம்பரை கொடுத்து அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்மளை தொண தொண தொணன்னு கூப்பிடுவாங்க, நம்ம ஒரு டைம் நல்ல டைமில் இருக்க மாட்டோம். இல்லையா நம்மக்கிட்ட அன்வான்ட் வீடியோஸ்லாம் அனுப்பி கொடுத்து நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. எஸ்பெஷலி பெண்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஆண்களோட காலையில் வேலைக்கு போயிடுவாங்க, சில பெண்கள் வீட்டில் வேலை இல்லாமல் சும்மா இருக்கும்பொழுது நமக்கு ஒரு டைம் பாஸ்க்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த யூடியூப்பை பார்க்குறோம். அப்போ ஒரு சில விஷயங்கள் நமக்கு தனிப்பட்ட முறையில் பாதிப்பை உண்டாக்குறதால நம்ம எமோஷ்னல் ஆகுறோம். ஸோ அது உண்மையா பொய்யான்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம எதையோ நெஜம்னு நம்பிட்டு அதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம். ஸோ அது சம்டைம்ஸ் உண்மையாக இருக்காது, அது மேபி கான்டென்ட்டாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அதன் மூலம் வருமானம் கிடைக்குது, அதை மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ, இப்போ நான் ஒரு வீடியோ பார்க்குறேன்னா அதில் நான் ஒரு ஜஸ்ட் பார்வையாளர், பட் அந்த வீடியோ பார்க்குறதால அவங்களுக்கு வியூஸ் கிடைக்குது, அந்த வாட்ச் ஹவர்ஸால் அவங்களுக்கு டாலர் இன்க்ரீஸ் ஆகுது, நம்மளை டென்ஷன் ஆக்குறதால அவங்களுக்கு இன்னும் இன்னும் அதிக வியூஸ் வருது. ஸோ இத்தனை விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கிறதால லாபம் இந்த யூடியூபருக்கு தான், பார்க்குற உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு அன்வான்டான மன உளைச்சல், ஒரு சண்டை, ஒரு சண்டைன்னு எடுத்துக்கோங்களேன், அது தினந்தோறும் அந்த சண்டை காட்சி வந்துக்கிட்டே இருக்கா, அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரலையா, அப்போ அது தினமும் நடக்குதா, அப்போ நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் அது ஒரு கான்டென்ட் தான், அது வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஒருத்தவங்களை பேசும்பொழுது யூடியூபர் ஆகட்டும் யாராகட்டும் அவங்க என்ன ஏதுன்னு தெரியாமல் தர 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 தரன்னு வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. அது யாரா வேணா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எல்லாரும் மனசு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் வலிக்கும் இல்லையா. ஸோ வார்த்தைகளில் ரொம்ப கவனம் தேவை, புரியுதா? நான் அதுதான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு சில நேரத்தில் கோபமாக இருந்தோம்னா அந்த இடத்த விட்டு தூரம் போயிடணும், சரிங்களா? அங்கே உட்கார்ந்து நம்ம பதிலுக்கு பதில் பேசும்போது அந்த வார்த்தைகளுடைய தடிமானம் ரொம்ப கடினமாகி உறவுகளுக்குள்ளேயும் சரி இந்த மாதிரி விஷயங்களையும் சரி ரொம்ப விரிசல் விட்டுரும். உறவுகள் ஒரு வேளை விரிசல் விட்டா கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம பேசி அந்த உறவுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் பெரியவங்க பேசலாம், அதை மீறி போனாதான் அது வேற மாதிரி. பட் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற கான்வர்சேஷன் கூட இருக்காது. ஸோ அதனால என்ன ஆயிடுது, சட்டம் அது இதெல்லாம் நம்ம தேடி போகும்பொழுது அதில் ஒரு நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது நம்ம ஒரு சிலரை போய் அப்ரோச் பண்ணணும், அவங்க கிட்ட இருந்து ஒரு ரெக்யூஸ்ட் வாங்கி தயவு செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை வெளியே எடுத்து விடுங்கன்னு நம்ம சொல்லணும். இந்த மாதிரி மற்றவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்தணும், நம்ம கூட உள்ளவங்களையும் கஷ்டப்படுத்தணும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால கவனமாக இருங்க, யாரும் யாரையும் காயப்படுத்தாதீங்க. ரொம்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னதுங்க, நம்ம எதையும் அள்ளிட்டு போக போகிறது கிடையாது, சரிங்களா? எந்த ஒரு இதையும் கொண்டு போக போறதில்லை. வீணான எதுக்கு கோபதாபங்கள்? நம்ம ஒருத்தரை திருத்துறோம்னு நினைக்கிறோமா, அவங்களா திருந்தாமல் திருத்தவே முடியாது, புரியுதுங்களா? அவங்களா திருந்தணும். ஆனா அதுக்குரிய சூழ்நிலையை கடவுள் கொண்டு வந்து கொடுப்பார். நம்ம நினைக்கிறோம் இவங்க இப்படியே இருக்கிறாங்களே, இவங்களுக்கு எதுவுமே வராதா அப்படின்னு, கண்டிப்பா ஒரு நாள் வரும். என்னென்ன யார் யார் தவறு பண்றாங்களோ அது கடவுள் பார்வையில மறைக்கவே முடியாது. மனுஷங்க பார்வையில மறைக்கலாம், மனுஷங்க கிட்ட பொய் சொல்லாத மாதிரியும் உண்மையா வாழ்ற மாதிரியும் நடிக்கலாம். ஆனா கடவுள் பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, கண்டிப்பா அதற்குரிய நடவடிக்கை கிடைக்கும். ஸோ யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. சில நினைக்கலாம் நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, ஆனா சில கஷ்டமே இல்லாம வராங்க அப்படின்னு நினைப்பீங்க. மழை பெஞ்சு தண்ணி வரும்பொழுது என்ன ஆகுது, வேகமா தண்ணி வந்து ஒரு சமயம் ரொம்ப பயங்கரமான அழிவை கொடுத்துட்டு ஃபுல்லுத்தையும் வாரிட்டு போயிடும் இல்லையா? ஒரு சில சமயங்கள்ல அந்த மழை தேவையான அளவுக்கு வரும்பொழுது நமக்குடைய அந்த நிலப்பாய்ச்சலோ விவசாயமோ நமக்கோ நல்ல ஒரு பலன் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். எதிர்பாராத நேரத்துல வந்து ஃபுல் அழிவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடும். ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாத, நீங்கள் உண்மையாக உழைங்க, நேர்மையா இருங்க, உங்களுடைய திறமையை காட்டுங்க. உங்களுக்கு கடவுள் அதுக்கு வேண்டியதை கண்டிப்பா கொடுப்பார். கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் போகுமானா போகவே போகாது. அப்படி நம்ம போகணும்னு நினைச்சோம்னா நம்ம கிட்ட திறமை இல்லைன்னு அர்த்தம், நம்ம உழைக்கலன்னு அர்த்தம். நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா வாழ்க்கையில வருவாங்க. இன்னைக்கு அனில் அம்பானி அப்படி இருக்காருன்னா, அவங்க அம்பானி அந்த குரூப்ல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஜஸ்ட் ஒரு பெட்ரோல் போடுறவரா. அவருடைய வாழ்க்கையில படிப்படியா முன்னேறி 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 பேப்பர் போட்டு அப்படி ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணி பண்ணி தான் நிக்க அந்த ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுடைய பெரிய ஆளுங்களுடைய கதைகளை எடுத்து பாருங்க, யாரும் எடுத்த உடனே பணக்காரங்க கிடையாது. எல்லாரும் கஷ்டப்பட்டு அப்படி ஒரு ஸ்கிராட்ச்ல இருந்து வந்தவங்க தான். அதே மாதிரி சோசியல் மீடியால சிலர் சொல்லுவாங்க நமக்கு, நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்றேன் அந்த ஹெல்ப் பண்றேன்னா அப்படி இப்படின்னுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆட்களை நம்பாதீங்க, புரியுதுங்களா? நான் தனிப்பட்ட முறையில அனுபவபூர்வமா சொல்றேன், தயவு செஞ்சு நம்பாதீங்க. யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா ஜஸ்ட் நமக்கு கிட்ட காட்டுறது. உங்களுக்கு தெரியுமா உண்மையாவே அவங்க அவ்வளோ பெரிய ஆளுன்னு? தெரியாது இல்லையா? நமக்கு என்ன தெரியும்? தெரியாது இல்ல. ஸோ நம்ம அந்த வார்த்தைகளை நம்புறோம். நான் பர்சனலாக ஃபீல் ஆனதை வச்சு சொல்றேன், தயவு செஞ்சு நம்பாதீங்க. யாரும் நம்ம கிட்ட உதவ மாட்டாங்க. நமக்கு நம்முடைய எமோஷ்னலாக நம்ம பேசுறதை கேட்டுட்டு ஓ அப்படிங்களா அப்படிங்களா அப்படின்னு கேட்டுட்டு நம்மளும் கோவத்திலேயோ எமோஷ்னலையோ எதையாவது கொட்ட அதை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவாங்க. அது அங்கேருந்து பலவிதமாக நீங்கள் யானைன்னு சொன்னீங்கன்னா அது யானை வந்துச்சா, அது அந்த எரிய கடிச்சதா, அப்படி நடந்ததா இப்படி நடந்ததான்னு பல விதங்களில் போயிடும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. சோசியல் மீடியாவில் கொண்டு வந்து காட்டுறவங்கள அவங்க அப்படி ஏதாவது செய்கிறாங்களா பாருங்க. இப்போ ஒரு தவறு பார்க்குறோம்னா அந்த தவறை தட்டி கேட்கணும்னா ஒரு பெரிய ஆளாக இருக்கிறவங்க, ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க தாராளம் அவங்க நேரடியாக போய் அந்த சட்டத்துக்கு முன்னால் போய் யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுமோ அதுக்கு வாய்ஸ் கொடுக்கலாம். பட் அது வாய்ஸ் கொடுக்காம உட்கார்ந்துட்டு இருந்து பேசுறவங்கள தயவு செஞ்சு பிலீவ் பண்ணாதீங்க. யாரும் உத்தமர்கள் கிடையாது. நான் திருப்பியும் சொல்றேன், யாரும் உத்தமர்கள் கிடையாது. அதனால நீங்க எதையும் நம்பிக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியா. அதுக்கப்புறம் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இந்த மாதிரி ஸ்ரீலங்கால மழை வெள்ளம் வந்துருச்சு, நீங்க யாராவது உதவி பண்ணலாமே. நம்ம பர்சனலாக போய் ஸ்ரீலங்கால யாருக்கும் உதவி பண்ண முடியாது. மேபி ஒரு தெரிஞ்சவங்களுக்கு வேணா நம்ம உதவி பண்ணலாம். ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னா அதுக்குரிய ஆர்கனைசேஷன்ஸ் கவர்மெண்டால உண்டாக்கப்பட்டிருக்கும். அங்கே உங்களால் முடிஞ்ச ஒரு டொனேஷன் போட்டிங்கன்னா அது வந்துட்டு இந்த மாதிரி ஆபத்தான நேரங்களில் அவங்களுக்கு போய் அந்த நிதிகள் போய் சேரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை போய் பாருங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற பேரில் இந்த மீடியாவில் வந்து எதையோது ஒன்று, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்களா தொக்கு ஸ்டோரி கடைசியில் எப்படிலாம் வந்துச்சு பாருங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகாதபடி கவனமாக இருங்க. எது செய்யணுமோ இந்த கைக்கு செய்கிறது இந்த கைக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. நல்லவங்களுக்கு செய்யுங்க. நான் அனுபவப்பட்ட மாதிரி நீங்கள் அனுபவப்பட்டுக்காதீங்க. நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல விஷயங்களை பாருங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க. தவறாக பேசுகிறாங்களா அந்த இடத்துல நிற்காதீங்க. நீங்கள் பண்ணுற காரியத்தால் அவங்கள ஒரு பெரிய குற்றவாளியை ஆக்காதீங்க, சரிங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாருக்கும் குடும்பங்கள் இருக்குது, எல்லாருக்கும் எதிர்காலம் இருக்குது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு லைவ்ல உட்காந்து ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அவங்களாம் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கிரியேட் பண்ணி அவ்வளோ இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அதை ஏதோ ஒரு சட்டம் அது இதுன்னு போய் அது ஒரு செகண்ட்ல அது இல்லாமல் போச்சுன்னா அது கஷ்டமாயிடும். ஸோ கவனமா இருங்க. யார் என்ன பேசினாலும் அதோடைய உண்மைத்தன்மை என்னன்றதை ஆராய மறந்துடாதீங்க. எடுத்த உடனே எதையும் நம்பாதீங்க. எதுவுமே உண்மை கிடையாது.
சரியா? எதுவுமே உண்மை கிடையாது. அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும், இங்கே காட்டுறது ஒன்றா இருக்கும். ஏன்னா மக்கள் முன்னாடி நான் யாருன்னு காட்டுறதுக்காக. நம்பாதீங்க, புரியுதுங்களா? இது எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா? வேறு வேறு விஷயங்கள் வேறு வேறு இடத்துல நடக்கும் பொழுது நீங்கள் கொடுக்குற ஹைப்பில் மக்களை கொண்டு போய் கஷ்டப்படுத்திடாதீங்க. ஸோ நீங்கள் நீங்களா இருங்க. நல்லது செய்கிறவங்களுக்கு, ஐ மீன் நல்ல திறமை உள்ளவங்களை முன்னேற்றி விடுங்க. அந்த மாதிரி வீடியோஸை போய் பாருங்கள், சேனலை போய் பாருங்கள். இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வீட்டில் இருக்கீங்க, மோஸ்ட்லி எல்லாரும் உங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யார் என்ன பேசுகிறா, என்ன நடக்குது, எது நடக்குதுன்னு பார்க்காதீங்க. எதுவும் உண்மையாக இருக்காது. அவங்க அவங்க அவங்களுடைய வருமானத்திற்காக கொண்டு வர அது ஒரு விதமான பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கான்டென்ட் போடுறதும் ஒரு விதமான பிஸ்னஸ். நான் திருப்பியும் சொல்கிறேன், $100ன்றது 9,000 ரூபா. சும்மா வீட்டில் உட்காந்து இன்னொருத்தவங்களை தவறாக பேசி அந்த 9,000 சம்பாதிக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ $1,000னா 90,000, யோசிச்சு பாருங்க. அப்போ எல்லாம் வரதான் செய்யும். நீங்கள் பார்த்து கோபப்படுறதோ வயிறு எரியதோ கிடையாது. நீங்கள் தான் அதற்குரிய காரியங்களை கொடுக்குறீங்க. ஸோ அப்போ அதை நீங்கள் தான் அதை எப்படி கட் பண்ணணுன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ சந்தோஷமா இருங்க. யாரை பற்றியும் பேசாதீங்க, எதை பற்றியும் பேசாதீங்க, எந்த அவதூறுகளையும் பேசாதீங்க, யாரை பற்றியும் அவதூறை பரப்பாதீங்க, எந்த ஒரு காயங்களையும் உண்டு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம எதையும் கொண்டு போகிறது கிடையாது. வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. சரியா? நம்ம நம்புற உறவுகள் கூட நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம முதுகுல குத்திடுவாங்க. இதுதான் வாழ்க்கை, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமா இருங்க. உங்கள் குடும்பத்தோட செய்யுங்க. உங்கள் குடும்பத்தோட எதிர்காலத்தை பாருங்க. முன்னாடி ஓடுற வழியை பாருங்க. பின்னாடி யாரையும் திரும்பி பார்த்துட்டு இருக்காதீங்க. தேவையில்லாத குறைகளை உங்க முதுகுல சுமந்துட்டு இருக்காதீங்க. சந்தோஷமா இருங்க. நான் சந்தோஷமா இருக்கேன். எனக்காக எவ்வளோ பேர் ஆறுதல் சொன்னவங்க எல்லாருக்கும் நன்றி. நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள் கேட்டது எனக்கு நியாயமாக பட்டதால் நான் அந்த ஒரு சில விஷயங்கள்ல இருந்து ஓகே, அதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஸோ அதனால எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் அமைதியாக இருக்கேன். அதனால நீங்களும் எல்லாரும் அதே மாதிரி சந்தோஷமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனியதாக இருக்கட்டும். Happy weekend and one more time உங்கள் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமா இருங்க. Take care, bye bye, love you all.